வீட்டில் வளர்க்கும் கோழி தினமும் முட்டையிடனுமா? சின்ன வெங்காயத்தில் இருக்கும் ரகசியம் பல மடங்கு பெருகும். சாதாரண சிறிய அளவில் வீட்டில் கோழி வளர்ப்பவர்களும் உண்டு, பண்ணை வைத்து கோழி வளர்ப்பவர்களும் உண்டு. கோழி வளர்க்கும் பொழுது சிறு கவனக்குறைவால் பல கோழிகளை இழக்க நேரிடும். அதாவது ஒரு கோழிக்கு சீக்கு வந்தால் பல கோழிகளுக்கு பரவிவிடும். அதே போல வளர்க்கும் கோழி சத்து பிடிப்பு இல்லாமல் நீண்ட நாள் முட்டையிடாமல் இருக்கும். இதற்கு வீட்டில் இருக்கும் ஒரு பொருள் போதும். தினமும் அதை கோழிக்கு கொடுத்து வந்தாலே உங்கள் கோழி ஆரோக்கியமாகவும் இருக்கும், இனப்பெருக்கமும் அதிகரிக்கும். கோழிகள் வளர்ப்பில் அதிகம் கவலைப்பட வைக்கும் விஷயம் அவற்றின் உடல் நலமே. குறிப்பாக வெயில் கடுமையாக இருக்கும் காலங்களிலும் மழை அதிகமாக பெய்யும் நாட்களிலும் கோழிகளுக்கு எளிதில் நோய் ஏற்படும். சளி, காய்ச்சல், ஜீரண கோளாறு, உடல் பலவீனம் போன்றவை கோழிகளை தாக்கும். இவ்வாறான பிரச்சனைகள் வந்தால் கோழி அதிகம் வைத்திருப்பவர்கள் பலமுறை மருந்துகளுக்கும் செலவழிக்க வேண்டி வரும். ஆனால் தலைமுறைகள் கடந்து வந்த சில பாரம்பரிய வழிகள் இருக்கின்றன. அவற்றை தொடர்ந்து பயன்படுத்தினால் கோழிகளுக்கு இயற்கையான பாதுகாப்பு கிடைக்கும். அதில் மிகவும் எளிதானதும் பயனுள்ளதுமானது சிறிய வெங்காயம் மற்றும் விளக்கெண்ணெய் கலவையாகும். சிறிய வெங்காயத்தை நன்றாக பொடித்து அதில் விளக்கெண்ணெய் ஊற்றி 1 மணி நேரம் ஊற வைத்தால் அந்த கலவை ஒரு இயற்கை மருந்தாக மாறிவிடுகிறது. கோழிகளுக்கு அதை வெறும் வயிற்றில் கொடுத்தாலே போதும், கோழிகளின் உடல் உள்ளே சுத்தமாகி ஜீரண சக்தி மேம்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பொதுவாக சிறிய வெங்காயம் உடலுக்குள் இருக்கும் தொற்றுக்களை அடக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்தும். அதே சமயம் விளக்கெண்ணெய் உடலுக்குள் தேவையான உள்ள நல்ல கொழுப்பு சத்தையும் வழங்கி உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தும். இவை சேர்ந்தவுடன் கோழிகளின் ஆரோக்கியம் இயற்கையாகவே மேம்படுகிறது. கோழிகளுக்கு அடிக்கடி வரும் சளி, தும்மல், சிறிய காய்ச்சல் போன்றவை இந்த கலவை வழியாக குறையும். அத்துடன் கோழிகளின் முட்டை உற்பத்தி அதிகரிக்கவும் உதவும். பண்ணையாளர்கள் பலர் அனுபவத்தில் கூறுவதாவது, இந்த கலவை சீராக கொடுக்கப்பட்டால் கோழிகள் விரைவில் நோய் தாக்கம் இன்றி ஆரோக்கியமாக வளரும் என்பது. உடல் எடை இயல்பாக உயரும், மாமிசம் உறுதியடையும், அதிக விலையுள்ள மருந்துகளுக்கு செலவிட வேண்டியதில்லை என்பதால் பண்ணையாளர்களின் செலவும் குறையும். இதை கொடுக்கும் முறையும் அளவும் முக்கியம். தினமும் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை கொடுத்தாலே போதும். அதிகமாக கொடுத்தால் உடலுக்கு சுமையாக மாறக்கூடும். எனவே அளவோடு கொடுக்க வேண்டும். காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் கொடுத்தால் சிறந்த பலன் தரும். இயற்கையாக கிடைக்கும் இந்த முறையை பின்பற்றினால் மருந்துகள் மீது சார்ந்து இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அதே சமயம் கோழிகளின் சூழல் பராமரிப்பும் முக்கியம். ஈரப்பதமோ குளிரோ அதிகமாக இருக்கும் இடங்களில் வைக்கக்கூடாது. சுத்தமாகவும் உலர்ந்ததாகவும் கூண்டுகளை வைத்திருக்க வேண்டும். குடிக்கும் தண்ணீர் சுத்தமாக இருக்க வேண்டும். உணவாக தரும் தானியங்கள் ஈரமில்லாமல் பூஞ்சை இல்லாமல் இருக்க வேண்டும். இவை அனைத்தும் இணைந்தால்தான் கோழிகளுக்கு முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும்.
சிறிய வெங்காயம் மற்றும் விளக்கெண்ணெய் வழி தலைமுறைகள் கடந்தும் கிராமங்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு பாரம்பரிய மருத்துவம். இதை பின்பற்றியவர்களுக்கு கோழிகளின் ஆரோக்கியம் குறித்த பெரும் பிரச்சனை இருக்கவே இல்லை. மருந்து கடைகளில் அதிக செலவழிக்காமல் வீட்டிலிருந்தே எளிய முறையில் கோழிகளை பாதுகாக்க முடியும் என்பது மிகப்பெரிய பயன். இது பண்ணையாளர்களுக்கு நிம்மதியும் கூடுதல் லாபமும் தருகிறது.